ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அளவு பிளவுஸ் வச்சுட்டு பிரின்சஸ் கட்டு எவ்வளோ சிம்பிளாக வெட்டலாம். இந்த கட்டிங் தான் இப்போ வெட்ட போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அளவு பிளவுஸ் வச்சுட்டு வெட்டலாம். நல்லா ஃப்ளாட்டாக நான் ஃபஸ்ட்டு அயன் பண்ணிட்டேன். ப்ளவுஸை ஃபுல்லாக சுருக்கம் இல்லாமல் நல்லா அயன் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டு அயன் பண்ணிட்டேன். நீங்களும் சுருக்கம் இருந்தால் அயன் பண்ணிவிடுங்க. இது பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் ஏற்கனவே டாட் ப்ளவுஸ் போட்டிருப்பேன். இது வந்து பிரின்சஸ் கட்டு. ஏன்னா இது மார்க் போட்டு தான் வரைஞ்சாகணும். இது அப்படியே வச்சு வெட்ட முடியாது. இதுவும் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தான். இப்போ இதை மார்க் போட்டு தான் நான் வெட்ட போகிறேன். அளவு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி தான் வெட்ட போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு லென்த்து எடுத்துக்கிறேன். லென்த்து பார்த்தீங்கன்னா 13, லென்த்து 13. அப்புறம் செஸ்ட்டு கரெக்டாக 14.25 இருக்குது, 14 குவார்ட்டர். அப்போ இது டபுள் இன்ட்டு டபுள் எவ்வளோ உங்களுக்கு? 28.5, 28. பஸ்ட்டு மட்டும் நான் இங்கே கேப் விட்டுறேன். நான் பஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டாக தான் எடுக்க முடியும். அதனால் பஸ்ட்டு மட்டும் கேப் விட்டுறேன். ஃப்ரண்ட் வெயிஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு செக் பண்ணிடலாம். வெயிஸ்ட் 22.5, 11.25 இன்ட்டு டபுள் 22.5. ஓகேவா? ஆமுனையும் அப்படியே இங்கே செக் பண்ணிடலாம். ஆமுல் செக் பண்ணிடலாம். அப்படியே ஆமுல் மெஷர்மெண்ட்டையும் நோட் பண்ணிடலாம். அப்படியே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆஃபில் பார்த்தீங்கன்னா 6.75 இருக்குது. அப்போ இன்ட்டு டபுள் 13.5. ஸ்லீவ் நல்லா அப்படி லூஸ் அப்படி எடுத்துகிட்டு எவ்வளோ இருக்குது இப்போ பை ஷேப் பார்த்துலாம். 10 இன்ச்சஸ் இருக்குது பை ஷேப் 10. இந்த பஃப் ஸ்லீவ் தான் வைக்க போகிறோன்றதுனால கரெக்டாக 5.5 இன்ச்சஸ் லென்த்து பஃபோட ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்கன்னா அதோட மேஷா 5.5 இன்ட்டு 9.5 இருக்குது. இப்போ எடுக்க வேண்டிய மெஷர்மெண்ட் ஒன்று பஸ்ட்டு மட்டும் தான் இப்போ எடுக்க வேண்டியது இருக்குது. நெக் டீப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். பேக் நெக் டீப் 7 இன்ச்சஸ் இருக்குது. Back neck deep. Shoulder width என்னவோ அதை கூட இப்போ நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஷோல்டர் வித்தையும் நோட் பண்ணிடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா 9.5 டோட்டல் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 9 டீப். லோ நெக் வந்தாலே ஷோல்டர் இந்த டிஃப்ரென்ஸாக வரும். எடுத்துட்டோம் 9. இப்போ பேலன்ஸ் மெஷர்மெண்ட்டு ஒன்லி பஸ்ட்டு மட்டும் தான். பஸ்ட்டோட பொசிஷன் இங்கே இருக்குது. இதெல்லாம் இப்படி இழுத்துட்டு பொசிஷன் இங்கே தான் 8. அப்படியே பேக்கில் ஒரு ஆஃப் மார்க் இங்கே போட்டுருங்க. அந்த மார்க் இந்த 8 இப்படி வச்சு இப்படி பார்த்தா இதில் பொசிஷன் கரெக்டாக கிடச்சிடும் நம்மளுக்கு. இழுத்து பார்த்து தான் பார்க்கணும். அதுக்கு தான் பஸ்ட்டை எடுக்கலை ஃபஸ்ட்டு நான். ஃப்ரண்ட்டு இப்படி இழுத்து பார்த்தாலே கரெக்டாக 15.25 இருக்குது. அப்போ 30. பஸ்ட்டோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 30. இந்த கேப் வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே 30. பஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு 30.5. ஓகே, இப்போ இதான் மெஷர்மெண்ட்டு. இதோட அளவு தான் இப்போ நோட் பண்ணியிருக்கோம். இதை வச்சு தான் இப்போ பிரின்சஸ் கட் வெட்ட போகிறோம். வாங்க.
ஒரே பேட்டர்ன் போடும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுறது எப்பவுமே. எதுக்கு நான் அந்த ஒரே பேட்டர்ன் சப்போஸ் நான் எதுக்குன்னா வேறு வேஸ்டேஜில் எடுத்தால் கூட நெக்ஸ்ட் டைம் அந்த பேட்டர்ன் யூஸ் ஆகும். இப்போ பேக் எடுத்துடுறேன் நான். ஃபஸ்ட்டு பேக் ப்ளவுஸ் வந்து 13 9.5 பாதி பாதி ஆஃப் பார்த்தீங்கன்னா 4.75. 9.5 டபுளாக டிவைட் பண்ணால் 4.75. 28.5 4ஆக டிவைட் பண்ணால் 7 ஒரு புள்ளி 718. அப்புறம் வெயிஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு நோட் பண்ணிடுறேன். வெயிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 22.5, அதை 4ஆக டிவைட் பண்ணால் 6 ஒரு புள்ளி 618. ஷோல்டரு செஸ்ட்டு வெயிஸ்ட் போட்டாச்சு. பாமல் மெஷர்மெண்ட்டு லைட்டாக இந்த கிராஸ் என்ன சொல்லியிருக்க நெக்கு இந்த கிராஸாக எடுத்தால் தான் நெக்கு நம்ம பாடியில் போட்டால் கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கும் நெக் லைன். அதுக்கு தான் இந்த கிராஸ் நான் எப்பவுமே எடுக்கிறது. ஓகே, இப்போ ஆமுல் மெஷர்மெண்ட் எடுத்து ஆமுல் பார்த்தீங்கன்னா 13.5. இந்த செஸ்ட் லைனை வந்து டார்க்காக அப்படி போட்டுட்டு 13. அப்போ ஆஃபில் எவ்வளோ வேணும்? 6.75. 6.75. அந்த டேப்பை நல்லா பெண்ட் பண்ணிவிட்டு அவ்வளோ ஆமுல் மெஷர்மெண்ட் நான் நோட் பண்ணியாச்சு. ஓகே, ஆமுல் எடுத்துகிட்டு செஸ்ட் லைன் கிடச்சிருச்சு எனக்கு. செஸ்ட் லைன் போட்டு தான் ஆமுல் எடுத்துருக்கேன் அப்படியே. இப்போ நார்மல் ரெடி போட டாட்டுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா நான் கொடுத்துட்டேன். டாட்டுக்கு ஒரு 3/4 இன்ச்சு ரெடின்ட்டு டாட்டு ஒரு 3/4 இன்ச்சு. ஓகே, பேக் எடுத்தாச்சு. நான் பேக்கை வெட்டிடுறேன். மார்ஜின் ஒரு 1.5 இன்ச்சஸ் சைடில் நான் கொடுக்குறேன். இப்போ நான் பிரின்சஸ் கட்டு சென்டர் பொசிஷன் இதையும் பார்த்துலாம். கரெக்டாக 3 இன்ச்சு இந்த பொசிஷனு. இது 3 இன்ச்சுன்றது ஓகே தான். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 3 இல்லை 2.75. இந்த பிரின்சஸ் கட் வெட்டுறது 3 இல்லை 2.75. ஓகே, இப்போ நான் பேக் எடுத்துகிட்டு நெக்கு போடல. பிரின்சஸ் கட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம போட்டு வெட்டுவோம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல். அப்போ நெக் லைன் மட்டும் நான் அந்த அப்போ எடுத்துடுவேன். சென்டர் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு. இது பிரின்சஸ் கட் எடுக்கிற பொசிஷன் லைன் சென்டர் போட்டாச்சு. இதோட ஷோல்டர் ஃபஸ்ட்டு எவ்வளோ பார்க்கலாம். டாட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7.75 இருக்குது. அண்டர் பஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா 11 இன்ச்சஸ் இருக்குது அண்டர் பஸ்ட். இந்த பொசிஷன் 11. நான் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டா கிளியர். எனக்கு எவ்வளோ ஷார்ட்டேஜாக ஃபேப்ரிக் இந்த இடத்துல எவ்வளோ ஆட் பண்ணணும்னு எனக்கு கிளியர் தெரிஞ்சிடும். 7 ஒரு புள்ளி. அப்போ 7 ஒரு புள்ளியும் கரெக்டாக உங்களுக்கு 7.75 இந்த பொசிஷன்.
இந்த லைன் பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சஸ் அண்டர், கீழே அண்டர் பஸ்ட் லைன் ஒன்று போடு, அந்த லைனு இந்த லைன் இதையும் அதை நோட் பண்ணிட்டேன். இப்போ பிரின்சஸ் கட் நான் எடுத்துட்றேன். இந்த இங்கேருந்து லைட்டாக பாருங்கள், இதை நாலாக போட்டு பார்த்தீங்கன்னா 28.5. அப்போ உங்களுக்கு ஷார்ட்டேஜ் எவ்வளோ? 30.5, 28.5. பாருங்க, 30.5 பஸ்டோட ஃபஸ்ட்டு அளந்து பார்த்தது. இப்போ இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 28.5. அப்போ 2 இன்ச்சு ஷார்ட்டேஜ் இருக்குது. அப்போ ரெண்டு இன்ச்சு நம்ம அந்த ஃபஸ்ட்டு பொசிஷன் இந்த ஃப்ரெஞ்சஸ் கட்டு வைக்கிற ஷேப் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ரெண்டு பக்கம் வைக்கணும்ல, இந்த பக்கம் 1 இன்ச்சு, அந்த பக்கம் 1 இன்ச்சு, 1 இன்ச்சு ஆட் இந்த லைன் அந்த டாட் பொசிஷன் இங்கே ஒரு லைன் எடுத்துடுற பாருங்க, 1/4 இன்ச்சு. இது ஒரு டாட் எஃபெக்ட்டு. இங்கே கூட லைட்டாக ஒரு சின்ன டாட் எஃபெக்ட் கொடுத்தா ஃபிட்டு. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு ஷேப், சின்ன சைஸ்னால் இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு எஃபெக்ட் மாதிரி கொடுத்தா சுருக்கம் வராது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இங்கே மைனஸ் ஆகணும், இங்கே எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இங்கே ஷார்ட்டேஜ் ஆச்சு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எஃபெக்ட் கொடுத்து இது ஃபேப்ரிக் ஷார்ட்டேஜ் ஆகும். இங்கே எடுத்துருக்கு, இங்கே லைட்டாக எடுத்துருக்கு, இங்கே ஷார்ட்டேஜ் ஆனது இங்கே எடுத்தாச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துலாம், அந்த ஃப்ரெஞ்சஸ் கட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட்டு வந்திருக்கா, பஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணி பார்த்துலாம். பேக்கு தான் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். 7 1 8, 7 ஒரு புள்ளி ஃப்ரெஞ்சஸ் கட்டு பாருங்க. அப்படியே இங்கே இந்த லைன், இந்த 7 ஒரு புள்ளி, இந்த டேப்பை மறுபடியும் இங்கே வச்சுட்டு 12 இன்ச்சு கரெக்டாக 15 கரெக்டாக இருக்கும். அந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக டேலி ஆயிடுச்சு. 15 கொஞ்சம் லைட்டாக அழுத்திட்டா கரெக்டாக இப்படி ஒன்றும் தெரியும், ஆஃப் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ப்ளஸ் லூஸ் இருந்தால் லைட்டாக டைட் பண்ணிக்கலாம். எனக்கு 31 வந்துடுச்சு இப்போ மெஷர்மெண்ட். அதுக்கு தான் அந்த எவ்வளோ மெஷர்மெண்ட் ஷார்ட்டேஜ் இதை அளந்து பார்த்து இந்த மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா நம்ம கஃப் பொசிஷன் கரெக்டாக கிடைக்கும். அதுக்கு தான் இந்த மெத்தடில் வெட்டுறது. எப்பவுமே ஒரு லைன் பேட்டர்ன் போட்டுட்டு அதில் இந்த லைனை போட்டுட்டு நீங்கள் வெட்டி டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த லைன் போட்டோம், இதுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும், சென்டர் பீஸை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ இதை செக் பண்ணி இன்க்ரீஸ் பண்ண, ஏன்னா இந்த ஃபேப்ரிக்கு இது மேட்ச் ஆகணும். இப்போ நான் இதை அளந்தே காட்டிடுறேன் உங்களுக்கு. நான் இதை கட் பண்ணுறப்ப அதை இன்க்ரீஸ் பண்ணி நான் வெட்டிடுவேன். இப்போ இது ஃபஸ்ட்டு போட்ட நார்மல் லைன் இது ரெடி தான் பாருங்கள், 9 இன்ச்சஸ் இருக்குது. இப்போ ஃப்ரெஞ்சஸ் கட்டு போட அந்த பெண்டு லைனையும் பார்த்தலாம். பெண்டு லைன், இந்த பெண்டு லைனையும் செக் பண்ணி பார்த்துட்டு பெண்டு லைனையும் பார்த்தலாம். இப்போ 9.75 ஒரு புள்ளி இருக்குது. அப்போ உங்களுக்கு 7 புள்ளி இங்கே எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டுற மாதிரி இருக்குது. முக்கால் சரி, முக்கால் இன்ச்சு வச்சுங்க, ஒரு முக்கால் இன்ச்சு நான் இதை கட்டிங் பண்ணுறப்ப எக்ஸ்ட்ரா வச்சு நார்மலாக அந்த ஃப்ரெஞ்சஸ் கட் எடுக்கிறப்ப அந்த பீஸ் எடுக்க ட்ரேஸ் பண்ணப்போ இந்த முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிங்கன்னா இது வச்சா தான் இதுக்கு மேட்ச் ஆகும், இல்லைனா இந்த கட்டிங் அவுட்டு. ஓகே, இது நான் மார்க் போட்டாச்சு. இப்போ நெக் லைன் நான் வெட்டிடுவேன். இப்போ ட்ரேஸ் அவுட் பண்ணி வெட்டி எடுக்கணும் பார்த்தீங்கன்னா, அப்போ என்ன நெக் டீப் இருந்ததோ ரவுண்ட் நெக்கு தான் அதில் இருந்தது, அதை மார்க் போட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துடுவோம். ரெண்டு இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு 7/8, அந்த 7/8 இங்கே நான் போட்டுறேன்.
இப்போ கவர் தட்டு மட்டும் எடுக்கணும். கவர் தட்டு எடுக்கல லைட்டாக. அந்த கவர் தட்டையும் இப்போ லைட்டாக எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு மட்டும் பேலன்ஸ் இருந்து அதையும் நான் இப்போ எடுத்துடுறேன். லைட்டாக ஒரு 1/4 இன்ச் கவர் தட்டையும் எடுத்தாச்சு. டைரெக்டாக அப்படியே வெட்ட முடியும். சப்போஸ் மார்க் உங்களுக்கு போட்ட வீல் மார்க்கு உங்களுக்கு தெரியுறதுக்கோசம் நான் மார்க்கே போடுறத. நான் வீல் மார்க் போடுறது எனக்கு தெரியுது கிளியர், நான் அப்படியே வெட்ட முடியும் என்னால் அதை. ஓகே, இப்போ அது மறைஞ்சதை மார்ஜின் கொடுத்து ஆட் பண்ணிட்டேன். கீழே மார்ஜின் தேவையில்லை, ஏன்னா இது மார்ஜினோட தான் இருக்குது. அப்படியே மார்ஜினை மைனஸ் சேர்த்து தான் இதை மார்க் போட்டதுன்னா கீழே மார்ஜின் நான் கொடுக்கல. சைடு என்ன மார்ஜின் உள்ளே போட்டோமோ அது ரெடி தான் போடுது. அதுக்கு மட்டும் நான் மார்ஜின் ஆட் பண்ணி இதை கட் பண்ணிடுறேன். அப்படியே இப்போ இது வெட்டினதுக்கப்புறம் நெக் லைனை இதுக்கப்புறம் மார்க் போட்டு வெட்டிடலாம். ஏன்னா எல்லா லைன் போட்டால் குழப்பமாயிடும். ஃப்ரண்ட்டுக்கு ஷீம் போட்ட லைன் எக்ஸ்ட்ரா இங்கே போட்டுருக்கோம். இது டாட் எஃபெக்ட்டு, இந்த லைன் இங்கே இருக்குது. ஃப்ரண்ட்டு ஸ்கர்ட் சைடு லைன் இங்கே இருக்குது. இதோட லைன் இங்கே இருக்குது. இது மைனஸ் பண்ண லைன் இங்கே இருக்குது. டாட் எஃபெக்ட் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் மைனஸ் ஆகும். அப்போ இது நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து தான் ஆகணும் அந்த இடத்துல. அதுதான் ஃபஸ்ட்டு நான் போட்டது. மார்ஜின் 1.5 இன்ச்சு சேம், அதுக்கு என்ன கொடுத்தோன்னா அதே தான் ஆட் பண்ணியிருக்குங்க. 2 ஒரு புள்ளி. இது 5.5 நெக் டீப், ரொம்ப டீப் இல்லை. அந்த ப்ளவுஸில் இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டு. அதை தான் அப்படியே ஃபாலோ பண்ணி இதை வெட்டுறோம். ரவுண்ட் நெக் டாட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நெக் லைன் நான் போட்டுறேன். டாட்டு 3/4 இன்ச்சு கொடுத்தது சேம் அதே பேக் நெக்கும் ரவுண்ட் நெக்கு தான் அதில் இருந்து சேம் ரவுண்டு தான் வைக்கிறேன் அதுக்கும். ஓகே, சொன்ன பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ். இதுக்கு மேட்ச் ஆகிற ஃபேப்ரிக் தான் இது எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டணும். இது தைக்கிறப்ப உங்களுக்கு இது நான் மேட்ச் பண்ணியே காட்டிடலாம். இது கரெக்டாக இருக்குது. ஏன்னா இது என்ன மெஷர்மெண்ட்டோ இது எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். வச்சா தான் இதுக்கு மேட்ச் ஆகும், கரெக்டாக இருக்கும். இது வைக்கணும்னா அந்த கட்டிங் அவுட் ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். ஃப்ரெஞ்சஸ் கட் வெட்டுற மெத்தட் பார்த்தீங்கன்னா இதுதான் சிம்பிள் மெத்தடு. பேக்கு மார்க் போட்டுட்டு அதில் நீங்கள் ஃப்ரண்ட்டு லைனை வரைஞ்சிட்டு இந்த சென்டர் லைன் இப்படி வரைஞ்சிட்டு ஃப்ரெஞ்சஸ் கட்டோட ஷேப்பு ஃப்ரெஞ்சஸ் கட்டு ஷேப்பை வரைஞ்சிட்டு இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு என்ன மெஷர்மெண்ட்டோ அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக டிவைட் பண்ணி அந்த பொசிஷன் இங்கே வச்சு இந்த ஃப்ரெஞ்சஸ் கட் எடுத்தால் இந்த பேட்டர்ன் கிளியராக கிடைக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க, அது ரொம்ப சிம்பிள். இப்போ ஸ்லீவ் எடுத்துடலாம். நான் ஸ்லீவ் 5.5 sleeve length.
5.5 ஸ்லீவ் லென்த்து 4 இன்ச்சு வைக்கிறேன். இது கேதரிங்கோட ஃபேப்ரிக். இதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் இதுக்கப்புறம் வரும். இங்கே வச்சு வெட்டுற ஸ்லீவ் வந்து இங்கே வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் இது வந்து ஸ்லீவ் பொசிஷன். ஏன்னா இது வந்து கேதரிங் துணி. ஏன்னா 2 இன்ச்சு இங்கே கேதரிங்னா அப்போ 4 இன்ச்சு, அப்போ டபுள் ஃபேப்ரிக் இங்கே கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் வந்து இப்போ பை ஷேப் மெஷன் நான் நோட் பண்ணிடுறேன். ஸ்லீவ் ஓப்பன் பார்த்தீங்கன்னா 9.5, அதில் எடுத்த மெஷன் 9.5. ஆமுலு 13.5, கரெக்டாக 13.5 இங்கே வருது. இங்கேருந்து ரைட்டாக இந்த ஷேப் எடுக்கிறப்ப அப்படியே மறுபடியும் இங்கேருந்து எடுத்தால் கொஞ்சம் கிளியராக இருக்கும். ஒரு 4 இன்ச்சு லைன் கொடுத்துருக்கு. எதுக்குன்னா அது கேதரிங்கோட எஃபெக்ட். 2 இன்ச்சு கொடுக்குறேன்னா அதுக்கு எஃபெக்ட் எக்ஸ்ட்ரா எவ்வளோ வேணும், 4 இன்ச்சு கொடுத்தா தான் கேதரிங் நல்லாயிருக்கும். இல்லை 1.5 மடங்குனா இது 3 இன்ச்சஸ் வரும். இது 4 இன்ச்சு கொடுத்துருக்கு. 2 இன்ச்சு கேதரிங்னா 4 இன்ச்சு டபுள் துணி வரணும் எப்பவுமே. அதுதான் இங்கே ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவோட ரெடி இங்கே எடுத்துருக்கோம், தள்ளி எடுத்துருக்கோம். இப்போ இங்கே எஃபெக்ட் மட்டும் லைட்டாக நார்மலாக போட்டது வந்து ஒரு 1 இன்ச்சு நல்லா அப்படியே தூக்கி கொடுத்தா தான் என்ன ஆகும்னா பஃப்பு தூக்கின மாதிரி வரும். நார்மலாக போட்டு ஒரு 1 இன்ச்சு மட்டும் இங்கே தூக்கின மாதிரி கொடுத்தா பஃப்பு இங்கே பஃப்னு வரும். இல்லைனா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுதான் இந்த 1 இன்ச் இங்கே கொடுக்குறது. 1.5 inch same margin. Extra பட்டி மாதிரி ஒரு 3/4 இன்ச்சு கீழே வரும். அது தைக்கிறப்ப இதை மைனஸ் பண்ணி இதை கட் பண்ணிடுறேன் நான். அதுக்கு எஃபெக்டாக இங்கே தேவைப்படாது, ரெடி கூட தேவையில்லை அந்த இடத்துல. நான் இதை கட் பண்ணிடுறேன். இங்கே ரெடி நான் வைக்கலை, ஏன்னா இங்கே ஒரு 3/4 இன்ச்சு நான் பட்டி கொடுக்க போகிறேன். அதுக்கு தான் இந்த மார்ஜின் நான் இங்கே வைக்கல. 3/4 இன்ச்சு கொடுத்தா தான் ரெண்டு சைடு பஃப்ன்றதுனால ஒரு 3/4 இன்ச்சு ஒரு பட்டி மாதிரி இங்கே வரும் கார்னரில். ஓகே, இது நார்மலாக எடுத்துட்டேன். சும்மா இதுக்கு லைட்டாக ஒரு கவத்தட்டு மட்டும் எடுத்துகிட்டு கேதரிங் நாச்சி அதில் போட்டுடலாம். இப்போயே ரெடி கொடுத்த 2 இன்ச்சு நான் இங்கே கேதர் 2 இன்ச்சு இங்கே வைக்க இது டபுளாக ஃபேப்ரிக் கொடுத்தா இதை ஆட் பண்ணியிருக்கோம். சேம் இங்கே என்ன எஃபெக்ட் கொடுத்தனோ அதே மாதிரி இங்கேயும் போட்டால் கரெக்ட். 2 இன்ச்சு இதுக்கு நேராக ஒரு இதோட பஃப் பார்த்தீங்கன்னா இது என்ன மெஷர்மெண்ட்டோ சேம் அதே மாதிரி அதே மார்க்கு இங்கேயும் போட்டால் தான் சேம் அதே கேதர் இங்கேயும் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு சைடு வர பஃப் பார்த்தீங்கன்னா இது. ஓகே, இது வெட்டியாச்சு, கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரிஜினலாக கட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். ஓகே, கட்டிங் ஓவர். இதுதான் மெத்தட். முடிச்சாச்சு. கட்டிங் இது முடிஞ்சது. சிம்பிள். அளவு பிளவுஸ் வச்சு பிரின்சஸ் கட்டு ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்து thank you very much friends. Thank you watch my video. Thank you very much.